அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. அதாவது அரசியல் என்றா எப்படி என்று பார்த்தீங்களா இருந்தால் அவசரப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, அடுத்தது கோபப்படக்கூடாது. இதுதான் அரசியல். ஆனால் அந்த அரசியலை நாங்கள் எப்படி கொண்டு நடத்துறன்றதை எங்கள்ட தலைவரிடம் நாங்கள் கொடுத்துட்டு, அதாவது tamil தலைவர்கள் உங்களை எல்லாருக்கும் தெரியும், கொடுத்துட்டு ஒரு சில தமிழர்கள், அதாவது ஒரு சில தமிழர்கள் நாட்டை விட்டு ஓடி புலம்பெயர்ந்து இருக்கிறோம் எங்களை மாதிரி. இன்னும் ஒரு சில தமிழர்கள் இலங்கையிலேயே வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் நெல்லை விதைக்கிறதும் அரிய வெட்டுறதும் நெல்லை விதைக்கிறதும் அரிய வெட்டுறதும் என்று வாழ்க்கையை சாப்பிட்டு உண்ண உண்டா காணும் என்று அவன் நினைப்போடு அவ வாழின. ஆனால் இந்த தலைவர்கள் என்று எங்கண்ட தலைவர் காட்டி விட்டுட்டு போன தலைவர்கள் இப்போ வந்து தலைவர்கள் இல்லை, கள்ளர்களாக மாறி இருக்கார்கள். இப்போ கூட்டம் வைத்து பிளான் போடுறார்கள், எப்படி இந்த Anura Kumara Dissanayake விழுத்தலாம் என்று. ஏன்னா அவர்களுக்கு கிடைச்ச அந்த பார் லைசன்ஸ் கூட பறிபோப்பது என்ற கவலை அவர்களுக்கு உண்டு. அப்படி கொத்த நிலையில ஏன் நாங்கள் தமிழர்கள் ஒரு வேற மாதிரி சிந்திக்கப்படாது? அதாவது இது ஒரு சிறு ஆலோசனை, நிச்சயமாக இது சரி வராது, சரி வருமோ சரி வராது தெரியாது, ஒரு ஆலோசனை. அதாவது நாங்களே வேற மாதிரி சிந்திக்கக்கூடாது. அனுர குமார், அதாவது இப்போ வந்து இப்போ இருக்க ஜனாதிபதி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார், தீர்வு தீர்வு ஒன்று தாரத்துக்கு. ஆனால் அந்த தீர்வு தர்றதுக்கு இப்போ இருக்கிற எங்கண்ட அரசியல் tamil கட்சிகள் விடுமோன்னு தெரியாம கிடக்கு. ஏன்னா தீர்வு கிடைச்சிட்டா இப்போ இந்த எங்களுக்கு வர வருமானம் இல்லாமல் போடுமாட்டு. சுருக்கி சொல்ல போனால் இவர்கள் வந்து நடுவில் நின்று எங்களுக்கு தீர்த்து வைக்கிறது மாதிரி இல்லை, இவர்கள் நடுவில் நின்று கெடுத்து வைக்கிற ஆட்கள் மாதிரி எனக்கு கண்டா தெரியுது. ஸோ அதற்காக ஒரு சிறிய ஒரு ஆலோசனை, அதாவது Anura Kumara Dissanayake விடுதலை இயக்கத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஜேவிபி ரோம வீரரோ என்ற ஒரு தலைவர், நம்ம அவர் எழுபத்தோராம் ஆண்டுக்கு முன்னே நாங்கள் எல்லாம் பிறக்கக்கு முன்னே அந்த பிரச்சனைகள் நடந்தது. ஸோ அந்த அந்த ஒரு அவரும் கிட்டத்தட்ட தலைவரும் ஒரே ஒரே நோக்கத்தோட, அதாவது அவரும் அவரும் வந்து சிங்கள அரசாங்கத்தை எதிர்த்துத்தான் அந்த போராட்டத்தை ஆரம்பித்தார். தலைவரும் வந்து சிங்கள அரசாங்கத்தை எதிர்த்துத்தான் அந்த போராட்டத்தை ஆரம்பித்தார். தலைவர் தன் இனத்துக்காக, அவரும் தன் இனத்துக்காக. மொத்தத்தில் சொல்லப்போனால் ரெண்டு பேரும் ஒன்றுதான். ஆனால் அவர்கிட்ட அவற்ற காலத்தில் வந்து அவற்ற பிரச்சனைகள் நடக்கல அவரை வந்து குருநாகர் என்ற ஒரு கோட்டையில் கொண்டு, அந்த கோட்டை வந்து ஃபுல்லாக கடலை ச கடல் சூடி இருக்கும், அதில் நடுவில் இருக்கிற சின்ன ஒரு தீவு, அந்த தீவுக்குள்ள கொண்டு sri lanka ஆமி அது வெறும் மேனியோட கொண்டே ஆளை ஜெயிலுக்கு போட்டது. அந்த டைமில் அங்கே இருந்த ஒரு தமிழன் தான் அவர் கட்டி இந்த சாரத்தில் அரைவாசி சாரத்தை கிழிச்சு கொடுத்தார் கட்ட சொல்லி. யாருக்கு? இந்த ரோண வீரர் வீரர் அந்த பழைய ஜேவிபி தலைவருக்கு. ஸோ அப்படி கொத்த இதில் அன்றைக்கே தமிழன் ஏதோ ஒரு வகையில் ஒரு சிறு உதவி அந்த தலைவருக்கு செய்திருக்கிறார். அதற்கு அதற்கு பிறகு அந்த இயக்கத்தை தடை செய்தார்கள், பேந்து தடை எடுத்தார்கள். பேந்து ஜே ஆர் ஜெயவர்த்தனா வந்து தடை எடுத்தார். பேந்து எண்பத்தி மூணாம் கலவரத்தில் அந்த இயக்கம்தான் தமிழர்களை கொண்டு குவிச்சேன்னு சொல்லி திருப்பி ஜேஆர் கொண்டே உள்ளுக்க போட்டார் அந்த இயக்கத்தை சாட்டி. அது யார் யார் செய்த, காடியர் செய்த, யார் செய்த, அது வேற கதை. ஸோ அப்படி அவர்கள் செய்த விடயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்களா இருந்தால் நான் எங்களோட விடுதலை புலிகளுக்கும் இவர்களுக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன இதுவரை இருந்திருக்குன்னு சொல்லலாம். அது வேறு விஷயம். அதை பற்றி நான் கணக்கு கதைக்கல. நான் அந்த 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 ஆண்டுகளில் நாங்கள் புறக்கையில் சும்மா வாய்ச்சதும் கேள்விப்பட்டதுதான் நாங்கள் கதைக்க முடியும். ஸோ இப்போ இந்த ஆலோசனை என்னென்று பார்த்தோமா இருந்தால், Anura Kumara Dissanayake நாங்கள் ஒரு tamil அமைப்பை இல்லாட்டி யாரே ஒரு இது போய் ஏன் கேட்கக்கூடாது? அதாவது விடுதலை புலிகள் விடுதலை புலிகளை தடை எடுத்து நீக்க சொல்லி, விடுதலை புலிகளோட தடையை நீக்கினால் விடுதலை புலிகளோட பணத்தை நீங்கள் உங்களோட நாட்டுக்குள்ளே எடுக்கலாம், நாட்டுக்குள்ளே வரும் வரவும் வாய்ப்பு இருக்குது. அதை விட அடுத்த பார்க்க போனால் உண்மையா உண்மை அதுக்காக நீங்கள் பக்கம்னு சொல்லக்கூடாது, தலைவர் உயிரோடு இருக்கணும் நானும் சொல்லிட்டேன். அதாவது உண்மையான ஒரு ஆணிவேர் எங்கே இருந்துச்சா இருந்தா வெளியில வர வாய்ப்பு இருக்கு. அது தலைவரா தலைவர்கிட்ட வாய்ப்பா இல்லாட்டி ஏதோ ஒன்று உண்மையா இருந்தால் அது அந்த வெளியில வர்றதுக்கு அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. யாரோ ஒரு பெரிய ஒரு ஆள் வெளியில இருந்தால் வர வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு நாங்கள் தமிழினம் அவர்களை நம்பி பின்னால் நிற்கவும் தயாராக இருப்போம். இது வந்து ஒரு வித்தியாசமான என்ற சிந்தனை. எனக்கு தெரியும் இது ஒரு சிக்கலான சிந்தனை என்று. ஏன் நாங்கள் இப்போ முதலாவது விடுதலை புலிகள் தடையை நீக்கிங்கோ, அதற்கு பிறகு எப்படி நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த இந்த Anura Kumara Dissanayake வந்த அப்புறம் அந்த நாட்டு எப்படி கட்டி எழுப்புறாரு ஒரு கிழமைக்குள்ளே என்று பார்த்தீங்களா இருந்தால், இந்த கர்மம் இந்த ஜனாதிபதி இருக்கைக்குள்ள ஒன்றுமே வெட்டி கிழிக்கல. இவ்வளோ பேர் இருந்தாங்க, இவங்களெல்லாம் அழிச்சவங்க திண்டவங்க அதை கிள்ளி திண்டுட்டு ஏப்பம் விட்டுட்டு இருக்கிறாங்க இப்போ. ஆனால் இந்த ஒரு மனுஷன் வந்தபடியே தான் அதாவது இர அதிகாலை இரண்டு மணி மட்டும் வேலை செய்து ஜனாதிபதி மா மாளிகையில் இருந்துன்னு கேள்விப்பட்டோம். ஸோ இதெல்லாம் எப்படி சொல்கிறது, எங்கே போய் சொல்கிறது? அப்போ இப்படி ஒரு ஒரு இயக்கத்திலிருந்து வந்தபடியாக தான் இவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த விடுதலை புலிகளுக்கும் அந்த நாட்டின் அருமை தெரியும், இந்த ஜேவிபிக்கும் அந்த நாட்டின் அருமை தெரியும். இந்த நாட்டை உருவாக்குறதுக்கு அந்த கள்ள அரசியல்வாதிகள் கையில் கொடுக்காதீங்க, இப்படியான போராளிகள் கையில் கொடுத்து பாருங்க, அந்த நாடு உருப்படியாக மாறும். வாய்ப்பு நூறு வீதம் இருக்கு. ஸோ அதனால நான் திருப்பியும் ஒரு முறை சொல்கிறேன், முடிஞ்சளவு விடுதலை புலிகள் இந்த தடையை எடுத்தமாக இருந்தால் இந்த பார் பார் லைசன்ஸ் வாங்கின கள்ளரிடமிருந்து நாங்கள் விவரம் பேச தேவையில்லை. விவரம் பேசினீங்களா இருந்தால் நீங்கள் இப்போ இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன், தமிழர்களுக்கு ஒரு தீர்வு நிச்சயமாக ஒரு ஒரு சாதகமான தீர்வு, புது சிஸ்டமாக புது விடயமாக கொடுக்க போகிற செய்ய போகிற மாதிரி க ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அதை கூட இவர்கள் வேறம் பேசி ஏதேனும் ஒன்றை வாங்கி போட்டு என்ன தீர்வு தரையில் தீர்வு தரையில் என்று கதைச்சு கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு வரும். அப்போ எனக்கு வயது சில நேரத்தில் உயிரோடு இருந்தால் எழுபது எண்பது வயதாக இருக்குது. அப்போ என்னால் இப்படி ஒரு வீடியோ போட முடியாமல் நான் தவிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கர்மங்களை விட்டுட்டு விடுதலை புலிகள் தடையை நீக்கினீங்கள் அடுத்த கட்டமாக அதே ஒரு பெரிய தீர்வு உங்களுக்கும் கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும், சிங்கள மக்களுக்கும் கிடைக்கும், tamil மக்களுக்கும் கிடைக்கும். நிச்சயமாக இது பலருக்கு இது புடியான்னு தெரியும். அதாவது உண்மையாக சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன், எல்லாருக்கும் எல்லாம் புரியாதுன்னு எனக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கு புரியாதுன்றதுக்காக எங்கண்ட வாழ்க்கையை நாங்கள் இழக்கல. ஏன்னா நாங்கள்லாம் செத்த நாங்கள், நாங்கள்லாம் அந்த அந்த நாட்டில் அழிஞ்ச நாங்கள். ஸோ எங்களை அழிஞ்ச எங்களுக்கு நல்லொரு தீர்வு வேணுமென்னா நல்லொரு ஆளுந்த கையெல்லாம் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.